ராம் ராம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூமியில் அவதாரம் பண்ணியிருந்த பொழுது 3 இடங்களில் அவர் வந்து வாசம் பண்ணியிருக்கார். மெயின்லி ஒன்று வந்து கோகுல பிருந்தாவனம், அடுத்தது மதுரா நகரம், அடுத்தது துவாரகா நகரம். கோகுல பிருந்தாவனத்தில் 11 ஆண்டுகள் 11 மாதங்கள் அவர் இருந்தார்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மதுரா நகரத்தில் 17 ஆண்டுகள் அவர் இருந்தார்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து துவாரகா நகரத்தை நிர்மாணம் பண்ணி அங்கே 125 வயது வரைக்கும் அங்கே இருந்திருக்கார். ஆக இந்த கோகுல பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா பகவான் மேல் அப்பேற்பட்ட ஒரு பிரேமையை பொழிந்தார்கள். கிருஷ்ணனால் சில தொந்தரவுகளோ கஷ்டங்களோ வந்தாலும் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டார்கள். கிருஷ்ணனுடைய சந்தோஷத்திற்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள்னு பார்க்குறோம். வேற மதுரா நகரத்தில் இருந்தவர்கள்லாம் கிருஷ்ணன் மேலே ரொம்ப பக்தியாக தான் இருந்தாங்க. ஈவன் அங்கே வந்து கம்சன் அவர் வதம் பண்ணிட்டு சாந்திபனி குருகுலத்தில் போயிட்டு அவர் படித்து குவாலிஃபைடெல்லாம் ஆன பிறகும் அங்கேருந்த பக்தர்கள் ஒரு நியூட்ரலைஸ்டு பிரேம வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். வேற இங்கே துவாரகா நகரத்தில் அவர் கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் வந்து கிருஷ்ணர் மேலே குறை சொல்லக்கூடியவர்களே இருந்தாங்கன்னு பார்க்குறோம். சத்ராஜித் வந்துட்டு தன்னுடைய ஸ்வயம்தக மணி வந்து காணாமல் போன உடனே கிருஷ்ணர் தான் திருடிட்டாருன்னே பழி சொல்ல அதை நம்பினவர்கள் பல பேர் துவாரகா நகரத்தில் இருந்தாங்கன்னு பார்க்குறோம். ஈவன் வந்து ஜாம்பவதியுடைய புள்ளியான சாம்பன் அவரே வந்துட்டு கௌரவர்கள் பக்கம் பேசினார் இருந்தாங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணி பல பேர் இருந்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ராதே ராதே.